Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி மகா பிரதோஷத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நந்தி முன் அமர்ந்து இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். நீங்கள் கேட்டதை ஈசனிடம் சொல்லி நிறைவேற்றி வைப்பார் நந்தி பகவான் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்றது அந்த தேவர்களை காத்து ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டு ஆனந்த நடனமாடிய வேலைதான் இந்த பிரதோஷ காலம். அந்த பிரதோஷ காலத்தில் இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்றது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. ஏன்னா இந்த தேவர்களை காத்து அருளியது ஒரு சனி மகா பிரதோஷத்தன்று தான். அதனால் இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்களும் செய்யக்கூடிய வழிபாடுகளும் நிச்சயமாக 100 மடங்கு பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஈசனுக்கு அருகிலேயே எப்பொழுதும் இருப்பவர் நந்தி பகவான். அவருக்குரிய இந்த மந்திரத்தை இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷத்தன்று நீங்கள் சொல்லி பாருங்க. நீங்கள் கேட்ட வரத்தை ஈசனிடமிருந்து பெற்று கொடுத்து விடுவார் நந்தி பகவான். அது என்ன மந்திரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சனி பிரதோஷம் முடிவதற்குள் இந்த மந்திரத்தை இருக்கும் இடத்திலிருந்து 7 முறை சொன்னால் போதும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து எண்டு கார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி இந்த சனி பிரதோஷத்தன்று செய்யக்கூடிய பரிகாரமும் அடுத்து நம்ம சேனலில் வருது, அதையும் நீங்கள் பாருங்கள். இதெல்லாம் பார்க்கணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். சென்ற பிரதோஷமும் பார்த்தீங்கன்னா சனி பிரதோஷமாகத்தான் வந்தது. அடுத்தடுத்து 2 சனி பிரதோஷங்கள் வந்து வருகின்றன. 2024 டிசம்பரில் ஒரு சனி மகா பிரதோஷம் முடிந்து விட்டது. இப்போ 2025 ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை இன்னொரு அந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்றது வருகின்றது. அதனால் அன்றைய தினம் நீங்கள் வந்து விரதம் இருந்து பிரதோஷ காலத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி பகவானையும் ஈஸ்வரனையும் வழிபடுங்கள். உங்களால் முடிந்த அந்த அர்ச்சனைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நம்ம சொல்லக்கூடிய இந்த மந்திரங்களை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீங்கிவிடும். நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களும் நீங்கிவிடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால் அந்த சிவ நாமங்களையும் நந்தி நாமங்களையும் சொல்லி இந்த அற்புதமான சனி பிரதோஷ நேரத்தில் நீங்கள் வழிபடும் பொழுது ஈசனின் அருள் முழுவதுமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த சனி பிரதோஷத்தன்று நீங்கள் சிவன் கோவிலுக்குள் காலடி எடுத்து வைத்தாலே போதும், அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கிவிடும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம்தான். உங்கள் வாழ்க்கையில் என்ன விதமான நீங்கள் கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எந்த விதமான அந்த கிரகங்கள் தோஷங்கள் இருந்தாலும் சரி, இந்த சனி பிரதோஷத்தன்று நீங்கள் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தியையும் சிவபெருமானையும் தரிசிச்சுட்டு வாங்க. அந்த துன்பங்கள் எல்லாம் ஒரு நொடியில் காணாமல் போய்விடும். இப்போ இந்த நந்தி பகவானுக்குரிய ஒரு மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். நந்தி பகவான் அப்படின்னாலே சிவனுக்கு அருகிலேயே இருக்கும் வரத்தை பெற்றவர். அப்பேற்பட்ட நந்தி பகவானிடம் இந்த சனி பிரதோஷ காலத்தில் நீங்கள் அமர்ந்து அவருக்குரிய இந்த திருநாமத்தை, இந்த மந்திரத்தை வந்து சொல்லும் பொழுது உங்களது வேண்டுதலை வெகு சீக்கிரத்தில் ஈசனிடம் கொண்டு சென்று அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த நந்தி காயத்ரி மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். ஓம் தத்புருஷாய வித்மஹே சக்கரதுண்டாய தீமஹி தன்னோ நந்தி பிரசோதயாத். இதுதான் வந்து அந்த நந்தி காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் பிரதோஷ காலத்தில் அந்த சிவன் கோவிலில் போய் நந்திக்கு பக்கத்தில் போய் நின்று தான் நம்ம சொல்லணும்னு கிடையாது. நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அமர்ந்து அமைதியான முறையில் நீங்கள் உங்கள் மனதிற்குள் இந்த மந்திரத்தை வந்து நந்தியை பார்த்தபடி தூரத்தில் இருந்து பார்த்தாலும் பரவாயில்ல, 27 முறை நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஈஸியான மந்திரம்தான், ஆனால் அது பல கோடி நன்மைகளை உங்களுக்கு பெற்று கொடுக்கும். நீங்கள் சொல்லுகின்ற இந்த மந்திரத்தை அமைதியாக நந்தி பெருமான் கேட்டுக்கொள்வார். இந்த மந்திரத்தை சொல்லி முடித்துட்டு நீங்கள் என்ன வேண்டுதல் வேண்டுமோ, என்ன கஷ்டங்கள் இருக்கின்றதோ அதை வந்து உங்கள் மனதில் நினச்சி இந்த மாதிரி என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றுங்கள் ஈசனிடம் சொல்லி அப்படின்னு நீங்கள் நந்தி பகவானை நன்றாக வேண்டிக் கொள்ளுங்கள். மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மனம் உருகி வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த மந்திரங்களுக்கென்று ஒரு தனி சக்தி வந்து இருக்கின்றது. அதுவும் இந்த சனி பிரதோஷ காலத்தில் சிவன் கோவிலில் அமர்ந்து இந்த நந்தி காயத்ரி மந்திரத்தை சொல்லும் பொழுது சிவபெருமானும் மனமகிழ்வார், நந்தி பகவானும் மனமகிழ்ந்து உங்கள் வேண்டுதலையும் விருப்பங்களையும் உடனே நிறைவேற்றி கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி வாய்ந்த நந்தி பகவான் மந்திரம்தான் இது. நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்களே எதிர்பார்க்காத அந்த மாற்றங்கள் அனைத்தும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். இந்த அற்புதமான இந்த சனி மகா பிரதோஷத்தை தவற விடாதீங்க. நீங்கள் விரதமாக உங்களால் இருக்க முடியாதுனாலும் பரவாயில்ல, காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பால் பழம் மட்டும் எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த பிரதோஷ நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களை ஈசனுக்கும் நந்தி பகவானுக்கும் வாங்கி கொடுங்க. அந்த அபிஷேக ஆராதனைகளை கண் குளிர பார்த்துவிட்டு இந்த மந்திரங்களையும் சொல்லி நீங்கள் வந்து வழிபட்டு விட்டு அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு விட்டு மன நிம்மதியோடு மன நிறைவோடு சந்தோஷத்தோடு உங்கள் வீட்டுக்கு வாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்க ஆரம்பிக்கும். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சிவன் படமும் நந்தி சிலையோ இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அந்த பிரதோஷ காலமான 4:30லேருந்து 6 மணிக்குள்ளே நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் மனமாற சொல்லுங்கள். சொல்லி நீங்கள் வந்து ஈசனிடமும் நந்தி பகவானிடமும் உங்கள் வேண்டுதலையும் உங்கள் கஷ்டத்தையும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். நிச்சயமாக கண்டிப்பாக அதே பலன்களை உங்களுக்கு வந்து கொடுப்பார்கள். முடிந்த வரைக்கும் கோவிலுக்கு போக ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா வீட்டில் இந்த மாதிரி சொல்லுங்கள். இது மாதிரி பல பதிவுகள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். Thank you.